இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய பங்கினுடைய பாதுகாவலர் பரிசுத்த திருக்குடும்பத்தினுடைய விழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடி நிறைவு செய்கின்ற தருணத்தில் நாம் இருக்கிறோம். கடந்த பத்து நாட்களாக நம்முடைய பங்கிலே ஏராளமான நிகழ்வுகள், விழா கொண்டாட்டங்கள், நவநாள் திருப்பலிகள், மறைவுரைகள், கலை நிகழ்ச்சிகள், மக்களுடைய பங்கேற்பும் ஈடுபாடும் மகிழ்ச்சியும் மிக அதிகமாக உணரப்பட்ட உணர்கின்ற ஒரு நாட்களாக இந்த நாட்கள் நமக்கு அமைந்திருந்தது. இந்த நல்ல நாளிலே இந்த நிகழ்வுகளை எல்லாம், இந்த நிகழ்வுகளுக்கு பின்னால் இருந்து நம்மை எப்போதும் காத்து வழிநடத்துகின்ற நம் இறைவனுக்கு எப்போதும் நன்றி சொல்ல வேண்டும். ஆகவே இதனை நன்றி திருப்பலியாக நாம் கொண்டாடுகிறோம் என்பதை நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் அழகாக நமக்கு அறிவுறுத்தினார்கள். மகிழ்வோடு நிறைவோடு இறைவா, நாங்கள் இந்த நாட்களை கொண்டாடி இருக்கிறோம், மகிழ்வோடு நாங்கள் இனி வாழப் போகிறோம். எங்களுடைய வாழ்விலே எதிர்நோக்கு ஒருபோதும் குறையக்கூடாது, எங்கள் வாழ்விலே நம்பிக்கை ஒருபோதும் நாங்கள் இழந்துவிடக்கூடாது, உமது உடனிருப்பும் ஆசீரும் எங்களுக்கு எப்போதும் வேண்டும் என்கின்ற உணர்வோடு, வேண்டுதல்களோடும் நன்றி உணர்வோடும் இந்த பலியிலே நாம் கண்டு பங்கெடுத்து கொண்டு இருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் உங்கள் அனைவருக்கும் விழா நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்மை எப்போதும் உந்தி தள்ளுகின்ற ஒரு சக்தி என்று சொன்னால் அது நம்பிக்கையும் எதிர்நோக்குமாகத்தான் இருக்கும். கடினமான சூழ்நிலைகளிலும் பல சிக்கலான நேரங்களிலும் தடுமாறுகின்ற பொழுதுகளிலும் சில சிக்கலான நபர்களை சந்திக்கின்ற பொழுதும் நம் மனதிலே எழுகின்ற ஒரு ஆழமான ஒரு உணர்வு, என்னால் இது முடியும், இதுவும் கடந்து போகும், இதுவும் இந்த நிலையும் மாறி போகும் என்கின்ற ஒரு ஆழமான ஒரு எதிர்நோக்கும் நம்பிக்கையும் நம்மிடம் இருப்பதால் தான் வாழ்வு இதமாகிக் கொண்டிருக்கிறது, பயணமாகிக் கொண்டே இருக்கிறது. இந்த எதிர்நோக்கு அன்புறவை வளர்க்கும் என்கின்ற ஒரு சிந்தனை தான் இந்த நாளிலே நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அதுவும் கூட நம்முடைய பரிசுத்த திருக்குடும்ப விழா நாட்களில் நம்முடைய குடும்ப பின்னணியில் இந்த ஒரு திருக்குடும்பத்தினுடைய மாதிரிகளை பின்பற்றி இன்றைக்கு எப்படிப்பட்ட ஒரு எதிர்நோக்கு இன்றைக்கு நமக்கு தேவை, இந்த எதிர்நோக்கு எப்படிப்பட்ட ஒரு உறவை வளர்க்க வேண்டும், இந்த ஒது இந்த எதிர்நோக்கினுடைய ஒரு உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு ஆழமான ஒரு அன்புறவை, ஒரு ஆழமான இறை உணர்வை, ஆழமான ஒரு குடும்ப பாசத்தை எப்படி குடும்பங்களிலே நாம் அனுபவிக்க முடியும் என்கின்ற உணர்விலே மிக ஆழமான ஒரு மைய சிந்தனையாக இன்றைய நாளினுடைய நிறைவு நாளிலே நாம் பெற்றிருக்கிறோம்.
நம்முடைய திருமண நாளை நாம் நினைத்து பார்ப்போம். நம்முடைய திருமண நாளிலே திருமண வாக்குறுதிகளை நாம் கொடுக்கிறோம். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் இவருக்கு பிரமாணிக்கமாக இருந்து என் வாழ்நாள் எல்லாம் இவரை நேசிக்க மதிக்கவும் நான் வாக்களிக்கிறேன் ஆம் என்று நாம் சொல்லுவோம். இது நாம் சொல்லுகின்ற தருணத்திலே முன்னொரு காலத்தில் நாம் யோசித்து பாருங்கள். உங்களுக்கு உங்களுடைய திருமண நாளிலே நீங்கள் யாரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறீர்கள் என்பது அவங்களுக்கு முழுமையாக தெரியாது. பெற்றோர்கள் நிச்சயித்திருப்பார்கள். பெற்றோர்கள் ஏதோ விசாரணை செய்து வெவ்வேறு விதங்களில் அறிந்து தெரிந்து கலந்தாலோசனை பண்ணி அந்த திருமண நிகழ்வை ஏற்பாடு செய்திருப்பார்கள். ஆனால் இந்த திருமணத்திலே நாம் திருமண வாக்குறுதி கொடுப்போம், இன்பத்திலும் துன்பத்திலும் நான் வாழ்வேன் என்று. இன்றைக்கு வாழுகின்ற காலம் போன்றது அல்ல. சில நேரங்களிலே சில குடும்பங்களிலே கூட நாம் பார்க்கிறோம், பெற்றோர்கள் நிர்பந்தத்தால் சில திருமணங்கள் கூட நடைபெறுவது உண்டு. இந்த கணவர் எப்படி இருப்பார், நான் மணம் முடிக்கக்கூடிய இந்த மனைவி, இந்த பெண் எப்படி இருப்பாள் யாருக்கும் தெரியாது. ஆனால் நம்பிக்கை இருக்கும், ஒரு எதிர்நோக்கு இருக்கும். ஒரு எதிர்நோக்கோடு ஒரு நம்பிக்கையோடு தான் நான் இவளை திருமணம் செய்கிறேன், இந்த இறைவன் முன்னிலையிலே நான் திருமணம் செய்கிறேன், இந்த இறைவன் எனக்கு இந்த ஒரு உடன்படிக்கை என்கின்ற அருள் சாதனத்திலே இவளை எனக்கு கொடையாக கொடுத்திருக்கிறார் என்கின்ற இந்த நம்பிக்கையினுடைய பரிணாமத்திலே தான் நாம் பயணிக்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு பரிணாமத்திலே பயணிக்கின்ற ஒரு தருணத்திலே குடும்ப உறவிலே மிக ஆழமான ஒரு பிணைப்பாக இருக்கக்கூடிய ஒன்று இந்த எதிர்நோக்கு. அதைத்தான் இன்பத்திலும் துன்பத்திலும் நான் எதிர்நோக்கோடு வாழுகிறேன், உடல்நலத்திலும் நோயிலும் நான் எதிர்நோக்கோடு வாழுகிறேன், கடினமான சூழ்நிலைகளில் மகிழ்வான சூழ்நிலைகளில் நான் எதிர்நோக்கோடு வாழுகிறேன். என்னுடைய கணவருடைய மகிழ்வான தருணங்களிலும் துக்கமான தருணங்களிலும் என்னோடு எழுகின்ற இந்த எதிர்நோக்கோடு நான் வாழுகிறேன். ஆகவே தான் வாழ்க்கை பயணித்துக் கொண்டே இருக்கிறது. என் கணவர் திருந்திருவாருங்க, அவர் குடிக்கிறாரு, நல்ல மனுஷர், ஒரு நம்பிக்கை இருக்கு, ஒரு எதிர்நோக்கு இருக்கு. என் மனைவி நல்லவா, அவளை பற்றி எனக்கு தெரியும், அவ இவ்வளவு நாளா எனக்காக தான் செய்வா, என்ன அவ முழுமையா புரிஞ்சிருக்கிறா, எனக்காக நிறைய கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறா, சின்ன சின்ன காரியங்கள் உண்டு. ஒரு எதிர்நோக்கு. குடும்ப உறவிலே ஆழமாக நாம் பார்க்கின்ற தருணத்திலே இந்த எதிர்நோக்கு மட்டும் இல்லை என்று சொன்னால் நம்முடைய குடும்பங்கள் எங்கெங்கோ சிதறி போயிருக்கும். நம்முடைய குடும்பங்கள், ஏராளமான குடும்பங்கள் வெவ்வேறு பிணை பின்னைப்பிள்ளை வெவ்வேறு பின்னணியிலே அது திசை மாறி சிக்கலிலே உழண்டு போயிருக்கும். இந்த எதிர்நோக்கு நம்மை புரிதலுக்கிட்டு செல்லுகிறது. இந்த எதிர்நோக்கு நம்மை மாற வைக்கிறது. இந்த எதிர்நோக்கு நம்மை கடவுளுடைய அன்பினுடைய அடையாளமாக இருந்து அன்பை கொடுக்க வைக்கிறது. இந்த எதிர்நோக்கு பிறரை பொறுத்து கொள்ள வைக்கிறது. இந்த எதிர்நோக்கு பிறரை சகித்துக் கொள்ள வைக்கிறது. இந்த எதிர்நோக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இவர்தான் எனக்கு என்கின்ற ஒரு முழுமையான நம்பிக்கை கொள்ள வைக்கிறது. இந்த எதிர்நோக்கு என்னுடைய வாழ்வினுடைய மகிழ்ச்சி ஆதாரம் அனைத்துமே என்னுடைய கணவர், என்னுடைய மனைவி என்கின்ற இந்த ஒரு உறவு பிணைப்பில் தான் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள வைக்கிறது. இந்த எதிர்நோக்கு நம்முடைய உறவை வளப்படுத்துவதற்கு நமக்கு என்ன தேவை? இந்த உறவை ஆழப்படுத்துவதற்கு நமக்கு என்ன தேவை?
அது நாம் திருக்குடும்பத்தில் நாம் நன்றாக கற்றுக்கொள்ள முடியும். இயேசு மரி சூசை என்கின்ற இந்த திருக்குடும்பம், அந்த திருக்குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். அதை இன்றைக்கு அறிவியல் பூர்வமாக கூட இன்றைக்கு நாம் பார்த்துக் கொள்ள முடியும். திருமணம் முடிகின்ற ஒரு தருணத்திலே ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். அந்த நேரத்தில் சொல்லுவார்கள், அது தேனிலவு காலம் என்று சொல்லுவார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் போகின்ற போக்கிலே பார்க்கின்ற போது தருணம் ரெண்டு பேரும் கைப்பிடிச்சு நடப்பாங்க, ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. வண்டியில போகும்போதே தெரியும் இப்போதான் அவங்க கல்யாணம் முடிஞ்சிருக்காங்கன்னு தெரியும். எங்கேயாவது ஹோட்டலுக்கு போனால் நீங்க தெரியும் அவங்க புது தம்பதிகள் எப்படி இருக்கிறாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு தருணத்திலும் அவர்கள் அவ்வளவுக்கு நெருக்கம் இருக்கும், ஒரு பாச பிணைப்பு இருக்கும். நிறைய பேசிக்கொள்வார்கள், நிறைய உறவாடி கொள்வார்கள். அவர்களிடம் ஒரு உள்ளார்ந்த ஒரு உணர்ச்சி ரீதியான ஒரு பிணைப்பு அவர்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். இது கொஞ்ச நாள் இருக்கும். கொஞ்ச நாள் போன பிற்பாடு இந்த ஒரு இந்த ஒரு நெருக்கமான காலத்தை தாண்டி ஒரு சண்டை காலம் என்று சொல்லுவார்கள். இந்த சண்டை காலம் என்று சொல்லும் போது முழுமையாக என்னுடைய எதிர்பார்ப்பு அங்கே நிறைவேறவில்லை, என்னை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை, என்னுடைய தேவைகள் அங்கே நிறைவேறவில்லை. நான் எதை நினைச்சு நான் திருமணம் பண்ணேனோ அங்க நடக்கல. ஐயோ இவர்கிட்ட கடந்து நான் மாஞ்சு நான் பாட்டு, அப்போதான் பிரச்சனை வருது. நான் சொல்றது முக்கியமா இல்ல நீங்க சொல்றது முக்கியமா? நான் இங்க முக்கியமா இல்ல நீங்க இங்க முக்கியமா? ஒரு அதிகாரத்துக்கான ஒரு மோதல். இந்த அதிகாரத்திற்கான மோதலிலே வெவ்வேறு விதமான உளவியல் ரீதியான சிக்கல்கள் உண்டு, வெவ்வேறு விதமான குழந்தை பருவ காயங்கள் வெளிப்படுவதுண்டு, வெவ்வேறு விதமாக குழந்தை பருவத்திலே பெற்ற வெவ்வேறு அனுபவங்களுடைய பின்னணியில் இருந்து பார்க்கின்ற தருணத்திலே இந்த நேரத்தில் தம்பதிகள் வெவ்வேறு சண்டைகள் போட்டுக் கொள்ளுகின்ற தருணத்திலே அவர்கள் வெளிப்படுகின்ற வெவ்வேறு விதமான எதிர்பார்ப்புகள், உணர்ச்சி கொந்தளிப்புகள் வெவ்வேறு விதமான பிரச்சனையினுடைய அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும். இந்த நேரத்தில் தான் மிக மிக நிதானம் தேவை. இந்த நேரத்தில் தான் மிக மிக புரிதல் தேவை. இந்த நேரத்தில் தான் மிக மிகமாக ஒரு உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுகின்ற நேரங்கள் தேவை. இந்த நேரத்தில் தான் என்னுடைய கணவர் என்னுடைய மனைவியினுடைய நல்ல எண்ணத்தை பின்னணியை புரிந்து கொள்ளுகின்ற ஒரு தேவை அங்கே உருவாகிறது. மூன்றாவதாக இந்த காலகட்டம் சில நேரங்களிலே சில நீண்ட நாட்கள் நீடிப்பதுண்டு. சில நேரங்களிலே புரிந்து கொள்ளுகின்ற முயற்சியினால் இந்த உறவு பிணைப்பு பலப்படுத்தப்படுகிறது. பலப்படுத்தப்பட்ட இந்த ஒரு குடும்ப பிணைப்பிலே ஒரு பாசம் அதிகமாகிறது, புரிந்து கொள்ளுதல் அதிகமாகிறது, ஏற்றுக்கொள்ளுதல் அதிகமாகிறது, அன்புறவு வளருகிறது. இந்த அன்புறவிலே அவர்கள் அதிகமாக சண்டையிடுவதில்லை, புரிந்து கொள்கிறார்கள். அவளை எனக்கு தெரியும், அவரை எனக்கு தெரியும், அப்படி இருக்கிறதுனால இந்த குடும்பத்தில் இப்படி இருந்திருக்கிறா, இப்ப நான் புரிஞ்சுக்கிறேன். இந்த ஒரு ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு ஒரு முக்கியமான ஒரு முதிர்ச்சியான ஒரு உறவு நிலைக்கு கடந்து போகின்ற ஒரு நிலை. இந்த நிலை மிக மிக சில நேரங்களிலே யதார்த்தமாக மிக வேகமாக வருவதுண்டு. சில நேரங்களிலே மிக பின்னணியில் மிக மிக கடு ஒரு மிக மிக பின்னணி என்று சொல்வதை விட மிகவும் வயதான நிலையில் தான் சில நேரங்களில் அது கற்றுக்கொள் உண்டு. சில நேரங்களிலே சில குடும்பங்களிலே அப்படி பிரச்சனையோட சரி அப்படியே போட்டு அப்படின்னு சொல்லி போகின்றது உண்டு. இந்த பின்னணியில் நீங்கள் பரிசுத்த திருக்குடும்பத்தை பாருங்கள். இயேசுமரி சூசை என்கிற இந்த குடும்பத்திலே அந்த சூசையப்பருக்கு தருகின்ற பிரச்சனை வருகின்ற கவலை.
கன்னி கருத்தாங்கி இருக்கிறாள், ஏரோது கொல்ல தேடுகிறான். இன்றைய வாசகத்தில் நாம் வாசிக்கிறோம் ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை சமயத்தில் எப்படி அவர்கள் புரிந்து கொள்ள முயற்சி எடுக்கிறார்கள்? இந்த புரிந்து கொள்வதற்கு கடவுளுடைய திட்டமாக அவர்கள் பார்க்கிறார்கள். ஆகவே தான் அவர் நீதிமானாக இருந்தார், நேர்மையாளராக இருந்தார். ஆகவே அனைத்தும் அவர் நல்லதென கண்டார். அனைத்தையும் நல்லதென கண்டதால் இது கடவுளுடைய திருவுளம் என்று சொல்லி அதை ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆகவே தான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அன்னை மரியாளுக்கு எந்த விதமான எதிர்மறை உணர்வுகளோ எதிர்மறையான காயங்களோ எதிர்மறையான வலிகளோ கொடுக்கக்கூடாது என்கின்ற என்பதில் மிக தெளிவாக இருந்தார். ஆகவே தான் ஏரோது கொல்ல தேடுகிறான் என்றவுடன் அவளை கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு எடுத்து செல்லுகிறார். அப்படி எது எகிப்து எகிப்திற்கு செல்லுகின்ற ஒரு தருணத்திலே மீண்டுமாக வானதூதர் அவருக்கு அறிவிக்கிறார், அவன் ஏரோது அவருடைய காலங்கள் முடிவடைந்து விட்டது, நீங்கள் செல்லலாம் என்று சொல்லி மீண்டுமாக வருகிறார். அப்போ பிரச்சனைகள் இல்லாத குடும்பங்கள் இல்லை, பிரச்சனைகளை சந்திக்காத குடும்பங்கள் இல்லை. எல்லா குடும்பங்களிலும் பிரச்சனைகள் உண்டு. இந்த பிரச்சனைகள் எந்த அளவிற்கு கணவன் மனைவியாக புரிந்து கொள்ளுகின்ற, அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற, அதை பேசி தீர்த்து கொள்ளுகின்ற, அவர்களிடம் இருக்கக்கூடிய உணர்வுகளை அவர்கள் பகிர்ந்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு நல்ல நிலை வருகின்ற தருணத்தில் தான் குடும்பம் அடுத்த நிலைக்கு கடந்து செல்லுகிறது. அப்போதுதான் சேர்ந்து பயணிக்க முடியும். அந்த சேர்ந்து பயணிப்பதற்கு அடிப்படையாக தீர்க்க வேண்டிய ஒன்று அதில் இருக்கக்கூடிய ஒரு ஆழமான ஒரு உரையாடல், அதில் இருக்கக்கூடிய ஆழமான ஒரு பொறுமையோடு அவர்கள் பேசிக்கொள்ளுகின்ற ஒரு நேர்மையான ஒரு அவர்கள் பேசிக்கொள்ளுகின்ற மிக முக்கியமான தருணங்கள். இது இந்த திருக்குடும்பத்தில் நான் பார்க்கக்கூடிய ஒன்று. இரண்டாவதாக இந்த திருக்குடும்பத்திலே மிக மையமாக இருந்தது, ஒவ்வொரு பிரச்சனையிலும் கடவுளுடைய குரலை அவர்கள் கேட்டார்கள். கடவுளுடைய குரலை கேட்டால் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் அவர்கள் குறைத்து மதிப்பிடவில்லை. நீ உன்னாலதான் இது நடந்துச்சு, இதனால தான் காரணம், யாரையும் சொல்லலை, யாரையும் குற்றப்படுத்தவில்லை, யாரையும் தவறாக குறிப்பிடவில்லை, யாரையும் நீ இப்படித்தான் என்று சொல்லி அவர்கள் கட்டளையிடவில்லை, யாரையும் அவர்கள் தீர்ப்பிடவும் இல்லை. எல்லா சூழ்நிலைகளிலும் அவர்கள் பிறரை தாங்கினார்கள், பிறரை நல்ல எண்ணத்தோடு பார்த்தார்கள். ஆகவே இது கடவுளுடைய குரலாக, கடவுளுடைய இயக்கமாக இந்த திருக்குடும்பத்தில் இருந்த சூசையப்பருக்கு இருந்தது, மரியாளுக்கு இருந்தது. ஆகவே தான் அவர்கள் இருவருமே இறந்து பயணித்தார்கள். ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் அவர்கள் இணைந்து அவர்கள் ஒவ்வொரு கருணத்திலும் தேடினார்கள். இறைமகன் இயேசு கோயிலிலே காணாமல் சென்று விடுகிறார். மூன்று நாள் கழித்து கண்டுபிடித்து விடுகிறார்கள். இதே சூழ்நிலையில் இருந்தால், கணவன் மனைவியாக இருந்தால் நாம் என்ன சொல்லியிருப்போம்? உன் பிள்ளை அவனுக்கு வளர்க்க தெரியல பாரு, உன்ன மாதிரி தானே உன் கணவர் உன் பிள்ளையும் இருப்பான், மாறி மாறி குற்றப்படுத்தி இருப்பார்கள். ஆனால் இருவருமே இணைந்து தேடுகிறார்கள், இணைந்து பயணிக்கிறார்கள். இந்த இணைந்து பயணிப்பதற்கு அடிப்படையாக இருந்தது கடவுளுடைய அன்பு முகம் இருவரிலும் வெளிப்பட்டது. கடவுளுடைய குரலை அவர்கள் கேட்டார்கள். அந்த கடவுளுடைய குரலை கேட்பதற்கு அவர்கள் விசுவாசத்தில் நிறைந்திருந்தார்கள். அந்த விசுவாசம் நிறைந்த ஒரு குடும்பமாக இருக்கக்கூடிய குடும்பங்கள் இன்றும் நிலைத்திருக்கிறது. ஆகவே தான் சொல்லுவார்கள், ஜெபிக்கின்ற குடும்பம் மகிழ்வோடு வாழுகின்ற குடும்பமாக இருக்கிறது.
ஜெபிக்கின்ற குடும்பம் மன நிறைவோடு வாழுகின்ற ஒரு குடும்பமாக இருக்கிறது என்று சொல்லுவார்கள். மூன்றாவதாக, இந்த திருக்குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு உணர்வு, ஒவ்வொரு கருணத்திலும் மற்றவரிடம் நல்லதை பார்த்தார்கள், நேர்மறையை பார்த்தார்கள். இன்றைக்கு யாராக இருந்தாலும் குடும்பத்தில் நிறைய குறைபாடுகள் இருக்கும். அதைத்தான் திரு நம்முடைய மறைந்த திருத்தந்தை தன்னுடைய மடலிலே அழகாக அன்பின் மகிழ்ச்சி என்கின்ற அந்த ஏட்டிலே கொடுப்பார், குறிப்பிடுவார். யாருமே முழுமையானவர்கள் அல்ல. எல்லா ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், எந்த மனிதனாக இருக்கட்டும், குறைபாடு உள்ளவர்கள். ஆனால் இந்த குறைபாடுகளை நேர்மையாக, நேர்த்தியாக, அன்பு நிறை உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்வதும், அதை மாற்றுவதற்கான முயற்சிப்பதும், அதனை அன்போடு அதனை சுட்டிக்காட்டி அதனை முழுமையாக கிறிஸ்துவினுடைய சாயலிலே கொண்டு வருவதும் அது குடும்பத்திலே பொறுப்பு என்பதைத்தான் அவர் குறிப்பிடுகிறார். அப்போ இத்தகைய ஒரு நேர்மையான ஒரு மனநிலையோடு வாழ்வதற்கு நமக்கு தேவையான பண்புகளை தூய பவுலடிகளார் இந்த இரண்டாம் வாசகத்திலே அழகாக குறிப்பிடுகிறார். அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கியமும் மிக மிக ஆழம் நிறைந்த வார்த்தைகள். அன்பு இருக்க வேண்டும், பரிவு இருக்க வேண்டும், நல்லெண்ணம் இருக்க வேண்டும், விட்டுக் கொடுத்தல் இருக்க வேண்டும், பொறுமை இருக்க வேண்டும், மன்னிப்பு இருக்க வேண்டும், சகித்துக் கொள்ளுகின்ற திறன் இருக்க வேண்டும். இவைகள் எல்லாம் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் இருக்க வேண்டிய ஒரு அடிப்படையாக இருக்க வேண்டிய பண்புகள் என்னை குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். இத்தகைய ஒரு படிப்பினைகள் நம்மை நேர்மறையாக பிறரை உற்று நோக்குவதற்கு நமக்கு உதவியாக இருக்கிறது. நாம் ஆகவே யோசித்து பார்ப்போம். பரிசுத்த திருக்குடும்ப விழாவை நாம் கொண்டாடுகிறோம். எல்லா குடும்பங்களிலுமே நிறைய சிக்கல்கள் உண்டு, சவால்கள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. இந்த போராட்டங்களிலே இந்த எதிர்நோக்கு ஒருபோதும் நமக்கு குறைந்து விடக்கூடாது. இந்த எதிர்நோக்கு நம்மை நல்லதை செய்வதற்கு தூண்டிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த எதிர்நோக்கு பிறரை நம்பிக்கையோடு புரிந்து கொள்வதற்கு தூண்டிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த எதிர்நோக்கு கடவுளுடைய அன்பை இன்னும் நான் கொடுப்பதற்கு கடவுள் எனக்கு வாய்ப்பு தருகிறார் என்கின்ற நல்ல எண்ணத்தை எனக்கு தந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த எதிர்நோக்கு பிறரிடம் இருக்கக்கூடிய நல்லவைகளை நேர்மையோடு நல்லெண்ணத்தோடு பார்க்கக்கூடிய நல்ல உள்ளத்தை தந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது மிக முக்கியமானவைகள், சேர்ந்து உரையாடுகின்ற நேரத்தை எப்போது நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, குடும்பத்திலே ஜெபம் என்பது இணைந்து ஜெபிக்கின்ற, இணைந்து திட்டமிடுகின்ற, இணைந்து பேசுகின்ற தருணங்கள் நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, நிறைய ஊக்கப்படுத்துகின்ற நேரங்கள், ஒருவர் மற்றவரை அங்கீகரிக்கின்ற, மதிக்கின்ற, ஊக்கப்படுத்துகின்ற நேரங்கள் அதிகம் உருவாக வேண்டும். நான்காவதாக, நல்ல ஒரு குடும்பமாக நாம் வாழ்வதற்கு சேர்ந்து திட்டமிடுவதும், சேர்ந்து முடிவெடுப்பதும், சேர்ந்து கல கலந்து ஆலோசனை செய்வதும் குடும்பத்திலே ஒரு அங்கமாக நமக்கு இருக்க வேண்டும். ஐந்தாவதாக, குடும்பம் அன்பினால் கட்டியெழுப்பப்படுகின்ற ஒரு குடும்பம். ஆகவே அன்பு இன்னும் மிகுதியாக பகிரப்படுகின்ற ஒரு குடும்பமாக, ஒருவர் மற்றவருக்கு கொடுக்கின்ற ஒரு இடமாக குடும்பம் மாற வேண்டும். இத்தகைய நிலையிலே மாறுவதற்கு நம்முடைய திருக்குடும்பம் எப்போதும் வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள்.
சூசையப்பருடைய தியாகம் நிறைந்த வாழ்வும் புரிதல் நிறைந்த வாழ்வும் அன்னை மரியாளை ஏற்றுக்கொண்ட தருணமும் நம்பிக்கையோடு அன்னை மரியாளை பார்த்த ஒரு தருணமும் இறைவனிலே இணைந்த அந்த அற்புதமான ஒரு நேரமும் நமக்கு முன்னுதாரணமாக இருக்கிறது. ஆகவே நம் குடும்பம் பரிசுத்த திருக்குடும்பமாக மாறட்டும். நம் குடும்பத்திலே எதிர்நோக்கு மையமாக இருக்கட்டும். இந்த எதிர்நோக்கு இன்னும் இன்னும் ஆழமாக அன்புறவிலும் புரிதலிலும் ஏற்றுக்கொள்ளுதலிலும் மன்னித்தலிலும் இறை உணர்வில் வளர்வதிலும் ஆழப்படட்டும். அதற்கான அருளை இப்பலி வழியாக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமீன்.